ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நல்ல ஒரு மரங்கள்லாம் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. நம்ம இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். காற்று எவ்வளோ சூப்பராக அடிக்குது பாருங்கள். மத்தியானம் வெயில் வெயில் கொஞ்சம் கூட தெரிலங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான லொக்கேஷனில் தாங்க வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் போகிற ரோடுங்க, ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு. இந்த ரோடோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் உங்களுக்கு வந்து டிமார்ட் ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் மாங்காடு சிக்கராயபுரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது ஃபுல்லாக gated community ப்ராப்பர்ட்டி தான் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து one crore and thirty lakhs வரைக்கும் வீடு இருக்குங்க. நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதுதான். இது ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. Thousand three hundred square feet. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறுக்கு மேலே இருந்தால் நல்லா இருக்கும்ட்டு. இது ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தாங்க. நார்த் ஃபேஸிங் நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு லுக்கில் thousand one crore and ten lakhs தாங்க பட்ஜெட்டு. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டிசைன், அழகாக ஒரு எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நீங்கள் ப்ரோக்கரேஜ் தர தேவையில்லை. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு உடனே இந்த வீடை வந்து பாருங்க. கிராண்டியரான ஒரு கேட்டுங்க. கேட்டு நிறைய பேர் கிராண்டியர் கிராண்டியர்ன்றாங்க. என்ன அதில் கிராண்டியர்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட்டாக இருக்கணுங்க. ப்ளஸ் வந்து டிசைன் வந்து நல்ல ஒரு ராயல் லுக்கில் இருக்குங்க. நிறைய பேர் ஒரு ஸ்கொயர் ஸ்கொயராக போடுவாங்க, அது இல்லை விஷயம். அது நல்ல கிராண்டியராக இருக்குது, பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. இந்த வீட்டில் ஒரு ப்ளஸ்ஸு, அதை நான் கடைசியாக சொல்கிறேன். நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இங்கேயே கொடுத்துடலாங்க. ஏன் நான் வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனை பற்றி ரொம்ப ரொம்ப சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஃபைவ் ஃபிஃப்டீன் இயர்ஸாக அந்த ஃபீல்டில் இருக்கோங்க. வாஷிங் மிஷின் வந்து மேலே நிறைய பேர் வைக்கணும்னுவாங்க, ஆனால் ப்ரெஷரே வராது. ஏன்னா நிறைய பேர் எல்லாமே லேட்டஸ்ட் இதில் நான் வாஷிங் மிஷின் வாங்குகிறோம், ப்ரெஷரே இருக்காதுங்க. அதனால் கீழே வச்சாதான் ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து வரும்போது ப்ரெஷர் நல்லா இருக்கும். அதனால் இங்கே வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அந்த வாஷிங் மிஷினோட சவுண்டும் ஒரு நல்லா இருக்காது, ஸ்மெல்லும் நல்லா இருக்காது. பில்டர் வந்து சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாரு. நானும் சின்ன சின்ன விஷயம் உங்களுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே வாஷிங் மிஷின் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு வீட்டில் டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, வீடை நல்லா ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி இருக்குங்க. ஆஸ் பர் வாஸ்துல உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்கில் செம் சம்பு சப் செப்டி டேங்க்கு போரு எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் அழகான ஒரு த்ரீ டி வந்து டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்கோம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட் செட் பேக் கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு டீக் வுட்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணி கொடுத்துருக்கோங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் நல்ல பெருசு. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்ல நல்ல அழகான ஒரு ஃப்ரூட் பேனல் வச்சு கபோர்டு செட்டப் எல்லாமே வந்து பக்காவாக அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பூஜை ரூம் செட்டப்பும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த பூஜை ரூம்ல உங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைனும் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இங்க ஒரு அழகான டிசைனர் இது பண்ணி பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். ரெண்டு பெட்ரூமும் உங்களுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் தான் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேட்ல இந்த இதை பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பதினொன்னுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு. கபோர்டு, லாஃப்ட் எல்லாமே இருக்கு. இங்க வந்து யூபிவிசியில் உங்களுக்கு வந்து மஸ்கிட்டோ நெட்டோட நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்கு. அட்டாச் டாய்லெட் இருக்கு, போய் பார்த்துருங்க. அதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஆறுன்ற சைஸ்ல அட்டாச் டாய்லெட்டும் நல்ல ஒரு அக்வேரியம் டிசைன்ல உங்களுக்கு வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க போயிட்டு இன்னொரு கிச்சன் பார்த்துடலாம், அப்புறம் பெட்ரூமும் பார்க்கலாம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமூலை அமைச்சு கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குங்க. எல் டைப்ல உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே வந்து மாடுலர் கிச்சன் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கும் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க, அழகாக இருக்கு. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளஸ் அப்படின்றது என்னன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் தாங்க. நிறைய இல்லத்தரசிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது கிச்சன். கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. இதுதான் இதில் வந்து ப்ளஸ்ஸேங்க. இந்த சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபைவ் ஃபீட்டுக்கு இருக்குது. இந்த சைடில் ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் ஒரு அழகான செட் பேக் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. லாஸ்ட் பட் not least ஒரு சூப்பரான ஒரு பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ப்ரெஷ் டோர் தான். நல்ல ஒரு பெரிய வந்து பெட்ரூம் தாங்க. ஹாலா பெட்ரூமான்ற லெவலில் ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அதில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணியும் கொடுத்துருக்கோம். இதுவும் பார்க்குறது நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது ஒன்று பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஒரு ஏழுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூமும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு அதுவும் ஒன்று வந்து பக்காவாக இருக்குங்க. இது thousand three nought eight square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து thousand two two fifty square feet building வந்துருங்க. Covered car parking, north facing, thirty feet road, bus ஸ்டாப்லேருந்து three hundred metres, டிமார்ட்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மாங்காடு சிக்கராயபுரத்தில் இந்த சைட் இருக்குங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and ten lakhs. இங்கே கேட்டட் கம்யூனிட்டியில் சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து நமக்கு எல்லாம் ப்ராஜெக்ட் இருக்குங்க. ஸோ உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு உடனே புக் பண்ணிக்கங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தினாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. நம்ம எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. எக்ஸ்போ சீக்கிரம் முடிய போது ஒரு நாலு நாள் தான் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோ இந்த வீடியோ வந்து புக் பண்ணிக்கங்க. Thank you. இதே மாதிரி அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். கடைசி பாய்.